வாழ்க்கைக்கான வார்த்தை என்ற இந்த வலை ஒலிபரப்பிற்கு உங்களை வரவேற்கிறோம். இது ஆதியாகமம் முதல் வெளிப்படுத்துதல் வரை முழு வேதாகமத்தையும் உள்ளடக்கிய ஒரு தினசரி தியானமாகும்.
ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்தில் கர்த்தரும் அவருடைய இரண்டு தூதர்களும் ஆபிரகாமை சந்திக்க வருகின்றார்கள். ஆபிரகாம் அவர்களை பார்த்தவுடனே மிக அளவுக்கு அதிகமாக உபசரணை செய்கின்றார். பதினெட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும்போது, தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்போது இதோ மூன்று புருஷர் அவனுக்கு எதிரே நின்றார்கள். அவர்களை கண்டவுடனே அவன் கூடார வாசலிலிருந்து அவர்களுக்கு எதிர்கொண்டு ஓடி தரை மட்டும் குனிந்து என்று பார்க்கின்றோம். அந்த கலாச்சாரத்தில் வயதானவர்கள், வசதி படைத்தவர்கள் ஒருபோதும் ஓடி போய் யாரையும் வரவேற்க மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, தரை மட்டும் குனிந்து யாரையும் அவர்கள் வரவேற்க மாட்டார்கள். ஆனால் ஆபிரகாம் அதை தான் செய்தார். அது எதை காண்பிக்கிறது என்று சொன்னால், ஆபிரகாம் காட்டின அளவுக்கு அதிகமான உபசரிப்பு. அது மாத்திரமல்ல, ஆறாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்றால், அப்பொழுது ஆபிரகாம் தீவிரமாய் கூடாரத்தில் சாராளிடத்திற்கு போய், நீ சீக்கிரமாய் மூன்று படி மெல்லிய மாவு எடுத்து பிசைந்து அப்பம் சுடு என்றான். ஆபிரகாம் மாட்டு மந்தைக்கு ஓடி ஒரு நல்ல இளங்கன்றை பிடித்து வேலைக்காரன் கையில் கொடுத்தான். அவன் அதை சீக்கிரத்தில் சமைத்தான். ஆபிரகாம் வெண்ணெயையும் பாலையும் சமைப்பித்த கன்றையும் எடுத்து வந்து அவர்கள் முன்பாக வைத்து அவர்கள் அருகே மரத்தடியில் நின்று கொண்டிருந்தான். அவர்கள் புசித்தார்கள். அந்த மூன்று பேருக்கு தன்னால் முடிந்த மிக உச்சகட்டமான உணவை கொடுத்து, அது மாத்திரமல்ல, அவர்கள் சாப்பிடும்போது பக்கத்தில் நின்று கொண்டிருந்தார். மறுபடியும் ஆபிரகாம் உபசரிப்பில் நம்ம எல்லாருக்கும் ஒரு பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கிறார் என்பதை இங்கே நாம் புரிந்து கொள்ளுகின்றோம். நண்பர்களே, நீங்களும் நானும் கூட ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கின்றோம். ஆனால் நம்முடைய உயர்ந்த ஸ்தானம், நம்முடைய வசதி, இதை எல்லாவற்றையும் தாண்டி உதவி செய்கிறவர்களாக, உபசரிக்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு என்று வேதம் சொல்லுகின்றது. உபசரிப்பு என்பது கிறிஸ்தவர்களுக்கு ஒரு நல்ல பழக்கமாய் இருக்க வேண்டும். சரி, இப்பொழுது ஏன் ஆண்டவர் ஆபிரகாமை சந்திக்க வந்தார்? ஆண்டவர் ஆபிரகாமுக்கு ஒரு செய்தியை சொல்ல வந்தார்.
அது என்னவென்றால், பத்தாம் வசனத்தில், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். இப்படி ஆண்டவர் சொன்ன உடனே சாராள் என்ன செய்தாள்? அதே வசனத்தில் சாராள் அவருக்கு பின்புறமாய் கூடார வாசலில் இதை கேட்டுக்கொண்டிருந்தாள். பனிரெண்டாம் வசனம், சாராள் தன் உள்ளத்திலே நகைத்து, நான் கிழவியும் என் ஆண்டவன் முதிர்ந்த வயதுள்ளவருமான பின்பு எனக்கு இன்பம் உண்டாயிருக்குமோ என்றாள். சாராள் நகைத்தாள். இப்பொழுது இருக்கின்றபடி பார்ப்போம். சாராள் செய்தது ஒன்றும் பெரிய தவறல்ல. அவள் உண்மையாக வயது சென்றவளாய் இனி பிள்ளை பெறுவதற்கான வாய்ப்பில்லாதவளாய் இருந்தாள். அவளே சொல்லுகிறது போல, நான் கிழவி, என் ஆண்டவர் அதாவது ஆபிரகாம் முதிர்ந்த வயதுள்ளவராய் இருக்கின்றார். ஆகவே அவள் சிரித்ததில் ஒரு நியாயம் இருக்கதான் செய்கின்றது. ஆனால் இதில் இருக்கின்ற செய்தியை நாம் பார்க்க வேண்டும். தேவன் எப்பொழுதுமே இப்படிப்பட்ட வயதான ஒன்றும் செய்ய முடியாத நபர்களை எடுத்து தன்னுடைய மகிமையை இந்த உலகத்துக்கு காண்பிக்கின்றார். இன்னொரு விதமாய் சொல்ல வேண்டுமானால், இதுதான் தேவனுடைய ஞானம். ஒன்று கொரிந்தியர் முதலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஓராம் வசனம் வரைக்கும் நாம் வாசிக்கும் போது தேவன் இப்படிதான் செய்கின்றார் என்று சொல்லப்படுகின்றது. அவர் பைத்தியமானவைகளை தெரிந்து கொள்ளுகின்றார், பலவீனமானவைகளை தெரிந்து கொள்ளுகின்றார், உலகத்தில் இழிவானவைகளையும் அற்பமாய் எண்ணப்பட்டவைகளையும் இல்லாதவைகளையும் தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். எதற்காக? ஒருவரும் அவருக்கு முன்பாக மேன்மை பாராட்டக்கூடாதபடிக்கு. ஆகவே நாம் நிச்சயமாய் சொல்ல முடியும், சாராள் ஆபிரகாம் விஷயத்தில் நிச்சயமாக ஆண்டவரை பற்றி மட்டும்தான் நாம் பெருமைப்பட்டு சொல்ல முடியும். அதற்காக தான் ஆண்டவர் அவருக்கு பெருமை வரும்படியாக இப்படிப்பட்ட சாராளையும் இப்படிப்பட்ட ஆபிரகாமையும் தெரிந்து கொண்டார். நண்பர்களே, நம்முடைய சிறிய பலத்தை குறித்து நாம் மேன்மை பாராட்ட முடியும். எல்லாம் என்னால் தான் ஆனது என்று நாம் சொல்லிக்கொள்ள முடியும். ஆனால் ஒரு கிறிஸ்தவ விசுவாசி தேவனுடைய பலத்தை அறிந்து வைத்திருக்கின்றார். அவருடைய பலத்தை அல்ல, தேவனுடைய பலத்தை மகிமைப்படுத்துகின்றார். சில நேரங்களில் நம்மை குறித்தும் நம்முடைய பலவீனங்களை குறித்தும் சாராளைப் போல நகைத்து கொள்வது நல்லதுதான். என்னாலே நடந்தது என்று பெருமையாக பேசுவதை காட்டிலும் நானா என்று சொல்லி நம்மை குறித்து நகைப்பது நல்லதுதான். ஆண்டவர் ஆபிரகாமிடத்தில் சொல்ல வந்த அடுத்த விசேஷம் என்னவென்றால், நான் சோதோம் கொமோராவை அழிக்கப் போகிறேன் என்பதுதான். இதை கேட்டவுடனே மறுபடியும் ஆபிரகாம் ஒரு விசேஷமான அசாத்தியமான ஒரு கிரியை செய்கின்றார். சோதோமுக்காக ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கின்றார். நாம் ஒருவேளை நினைக்கலாம், தன்னுடைய சகோதரனுடைய மகன் லோத்துவுக்காக ஜெபம் பண்ணினார் என்று. அது உண்மையாக இருக்குமானால் பதினெட்டாம் அதிகாரத்தில் ஆபிரகாம் ஆண்டவரிடத்தில் கெஞ்சி மன்றாடின போது முப்பத்தி ரெண்டாம் வசனத்தில், அப்பொழுது அவன் ஆண்டவருக்கு கோபம் வராதிருப்பதாக, நான் இன்னும் இந்த ஒரு விசை மாத்திரம் பேசுகிறேன், பத்து நீதிமான்கள் அங்கே காணப்பட்டாலோ என்றான். தன்னுடைய சகோதரனுடைய மகனை பற்றி யோசித்திருந்தால் நான்கு பேர் இருந்தால் என்று அவர் கேட்டிருக்க முடியும். ஆனால் அவர் லோத்துக்காக மட்டும் மன்றாடவில்லை, அந்த முழு பட்டணம் சோதோமுக்காக அவர் மன்றாடினார். உண்மையில ஆபிரகாம் இப்பொழுது ஜாதிகளின் தகப்பனாக இருக்கின்றார். ஆகவே மற்ற தேசங்களுடைய ஆசீர்வாதத்திற்காகவும் அவர் ஜெபிக்கின்றார். நண்பர்களே, கிறிஸ்தவ விசுவாசிகளாகிய நமக்கு யூதன் என்றும் இல்லை, கிரேக்கன் என்றும் இல்லை, ரோமன் என்றும் இல்லை, புறஜாதியான் என்றும் இல்லை, இந்தியன் என்றில்லை, பாகிஸ்தானி என்று இல்லை, சீனாவை சேர்ந்தவர் என்றில்லை, பங்களாதேஷை சேர்ந்தவர் என்று இல்லை. எல்லாரும் தேவனுடைய சாயலில் உருவாக்கப்பட்ட மனிதர்கள் என்றுதான் நாம் நினைக்கின்றோம். ஆகவே கிறிஸ்தவ விசுவாசிகள் எல்லா நாட்டு மக்களுக்காக ஒரே விதமாய் மன்றாடுகின்றார்கள். ஒரு கிறிஸ்தவன் மற்ற மனிதர்களை பார்க்கும்போது தேவன் அவர்கள் எப்படி பார்க்கிறாரோ அப்படிதான் பார்க்கின்றார். ஆகவே கலாத்தியர் மூன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டு இருபத்தி ஒன்பது சொல்லுகிறது, யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் இல்லை, அடிமை என்றும் சுயாதீனன் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை, நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஒன்றாயிருக்கிறீர்கள். நீங்கள் கிறிஸ்துவனுடையவர்களானால் ஆபிரகாமின் சந்ததியாராயும் வாக்குத்தத்தத்தின்படியே சுதந்திரராயும் இருக்கிறீர்கள். ஒரு கிறிஸ்தவன் மற்றவர்களுக்கு வைக்க வேண்டிய ஒரே ஒரு நிபந்தனை என்னவென்றால், அந்த நபர் முழு இருதயத்தோடு கிறிஸ்துவை பின்பற்றுகிறாரா? அது மட்டும்தான் நாம் வைக்க வேண்டிய ஒரே ஒரு நிபந்தனை. இந்த உலகமானது எப்படியெல்லாம் பாகுபாடுகளை கொண்டு வரலாம் என்று சொல்லி அந்த கலையில் தேறிவிட்டது. ஆனால் கிறிஸ்துவோ எல்லா விதமான மக்களையும் ஒரே சரீரமாக, ஒரே கூட்டமாக மாற்றுகின்றார். ஆகவே நீங்களும் நானும் விசுவாசிகளுக்குள்ளே வித்தியாசங்களை மிகைப்படுத்தி காண்பிக்காமல் நாம் எல்லாரும் கிறிஸ்துவினாலே ஒரே சரீரமாக ஒன்றாயிருக்கின்றோம் என்பதை நாம் கொண்டாடுகின்றோம். தேவனுக்கு மகிமை செலுத்துகின்றோம்.
நேயர்களே, இந்நிகழ்ச்சியை கேட்டதற்காய் நன்றி. மீண்டும் ஒரு புதிய அத்தியாயத்துடன் வாழ்க்கைக்கான வார்த்தையில் நாளை சந்திப்போம்.